Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். Yes, 35th Sub Junior National Kabaddi Championship for boys and girls நடந்துட்டு இருக்குல்ல ஹரியானா, அதை கவர் பண்ணிட்டு இருக்கோம் எல்லா மேட்சும். பாய்ஸ் மேட்ச் ஒன்று கவர் பண்ணோம், யாரும் பார்க்கவே இல்லையா? 300 பேர் கூட பார்க்கல. அப்புறம் சொல்லுவாங்க, ஏன் சார் தமிழ் தலைவாசில் தமிழ் பிளேயர் இல்லை, தமிழ் பிளேயர் இல்லைன்னு. அபினேஷ் மோகன்தாஸை பற்றி ஸ்பெஷல் வீடியோவே போட்டோம், அதுவும் யாரும் பார்க்கல. இதில் வேறு நேற்று ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டார், சமத்துவமாக பேசுங்க சார், எப்போ பார்த்தாலும் என்ன காவியா காவியா, அபினேஷ் மோகன்தாஸை பற்றிலாம் பேச மாட்டீங்களான்னு. அவர் கமெண்ட்டு போட்டேன், கொஞ்சம் கண்ணை முழிச்சு பாருங்கள் மேன், ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு, நீங்கள் தான் பார்க்கல, அதை விட்டுட்டு ஈஸியாக வந்து குறை சொல்லிவிடுவாங்க இது போடலன்ட்டு. செக் பண்ணிட்டு பாருங்க. நான்லாம் மடைனா நான் 4000 வீடியோ போட்டிருக்கிறதுக்கு என்ன போட்டிருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் பேசணும். இப்போ சமத்துவத்தை காட்டு அப்படின்னாரு. நாங்கள் கண்டிப்பாக காமிச்சிட்டு தான் சமத்துவம், நீங்கள் தான் காட்டல. செலக்டிவாக இந்த மேட்ச் தான் பார்ப்பேன், ஜெயிச்சா தான் பார்ப்பேன், தோத்தா பார்க்க மாட்டேன், ட்ரையல்ஸுக்கு போகணுன்னா நான் வந்து ஐபிஎல் விளாண்டா தான் போவேன், இந்த மாதிரி மைண்ட் செட்டு நிறைய பேர் இருக்காங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக பாருங்கள். Sports teaches you discipline, right? நம்ம பசங்களுக்கு வந்துடுவோம். பாய்ஸ் மேட்சும் ஒன்று போட்டிருக்கோம், அதோட பார்த்துட்டு கமெண்ட் போட்டுங்க. கேர்ள்ஸ் தமிழ்நாடு ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச் ஒன் சைடடாக ஈஸியாக ஜெயிச்சுட்டு வந்தாங்க, வெஸ்ட் பெங்கால்ட்டையும் உத்தரகாண்ட்டையும். வேற பீகார்கிட்ட ரொம்ப டஃப்பாக போச்சு pre quarter final 38-34. Other review already நேற்றே போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துட்டு அதுக்கு உங்கள் ஒப்பீனியன் கமெண்ட் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ரைட், இப்போ நேற்று குவார்ட்டர் ஃபைனல் உடனே நடந்தது. தமிழ்நாடு குவார்ட்டர் ஃபைனல் வந்து ஜெயிச்சிட்டாங்க 45-31. அதுவும் கிட்டத்தட்ட ஒன் சைடட் மாதிரி தான். ஆச்சு என்ன ஆச்சுன்னு பார்த்துடலாம் ஒரு கிளான்ஸ். ரைட், எடுத்தோடனே காமெண்டேட்டர் சொல்லிட்டார்ல, ஜோ ஜீத்தா ஒய் சிக்கந்தர் அப்படின்னு ஒரு படமே வந்தது, ஆமீர் கான் நடிச்சது, ஜோ கிங். ஜோ ஜீத்தா ஒய் சிக்கந்தர்னா யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் கிங், நம்பர் 1, என்ன வேணால் வச்சுக்கலாம். ரைட், முக்கதர் கா சிக்கந்தர்னு ஒரு அமிதாப் பச்சன் படமும் வந்தது, நைஸ், அதுவும் சொல்லி விட்ருவோம் நடுவில். Right, and thanks to Gajanand and Gajanand साहब, आपके लिए बहुत बहुत धन्यवाद, शुक्रिया। आपका कवरेज बहुत अच्छा लगता है और बहुत कुछ हम लोग वहीं देख रहे हैं, और कहीं कवरेज आ रहा ही नहीं। एनीवे will விஷயத்துக்குள்ளே போயிடலாம். கஜானந்த் சாருக்கு ஒரு தேங்க்ஸை போட்டு விட்டேன், ஏன்னா அவர் ஒன்று தான் கரெக்டாக எல்லா மேட்சும் கவர் பண்ணிகிட்ருக்காரு. ரைட், எடுத்தோடனே இமாச்சல் பிரதேஷ் வந்து ஒரு டச் பாயிண்ட்டு, அப்புறம் காவியா போய் டச் பாயிண்ட்டு, அப்புறம் இமாச்சல் பிரதேஷோட கேப்டன் நேஹா அவங்க பேர், அவங்க போய் ஒரு டச் எடுத்தோன்னு 1-2 லீடு. அப்புறம் கௌதமி போய் ஒரு டச்சு 2-2. இந்த ஃபார்மாலிட்டி எடுத்தோன்னா 5 நிமிஷம் இப்படி தான் நடக்கும், ஒருத்தர் ஒருத்தர் செக் பண்ணுறது என்ன அது என்னன்னு. காவியா டேக்கிள் ஆகிட்டாங்க எடுத்து ரெண்டாவது இதுலேயே. ஆமாம், அவங்க ரெண்டாவது ரைடில் 2-3, ஒரு பாயிண்ட் லீடு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் லீடு இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, ஃபுல் ஸ்விங்கில் இறங்கிட வேண்டியதுதானே நம்ம பசங்க கலக்கிட்டாங்க. ரைட், சூப்பர் டேக்கிள், 3 பேர் இருந்தாங்க டிஃபென்ஸுக்கு. காவியா போனாங்க, ஒருத்தரை டச் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்தாங்க, அப்புறம் இன்னொருத்தர் வந்தாங்க. லாஸ்ட் பர்சன் வந்தவங்க வந்து ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு போயிட்டாங்க, அதனால் ஆல் அவுட் எக்ஸ்டெண்ட் ஆகிடுச்சு, இல்லைன்னா அப்பயே ஆல் அவுட் ஆகிருப்பாங்க. அப்புறம் திருப்பி super tackle opportunity, Kavya goes and Kavya உடலே அவங்க ரெண்டு பேரும் நல்லா பிடிச்சி இழு இழுன்னு இழுத்து, அப்பா அவ்வளோ ஸ்டெமினா, அவ்வளோ எனர்ஜி காவியாக்கு. ஏன்னா அதுலேருந்து ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி தான் பீகார் கூட மேட்ச், டஃப்பான மேட்ச் விளையாட்டு வந்திருக்காங்க.
பிடிச்சி இழுத்து இழுத்து டிட்டர்மெண்ட் மிட்லைன் தொடாமல் போகிறதில்ல அப்படின்ட்டுன்னு ஹைலைட் தேடி பாருங்க. பிரமாதமாக இருந்தது. வந்து மிட்லைனை தொட்டாங்க, ஆல் அவுட் ஆகிட்டாங்க இமாச்சல் பிரதேஷ். ஸோ அந்த ரெண்டு பேர் அவுட் பண்ணது இல்லாமல் 2 point for all out. So 12-6. அவங்க மூணு வாட்டி ஆல் அவுட் ஆகிட்டாங்க இமாச்சல் பிரதேஷ். ஒரு வாட்டி 12-6, அப்புறம் 24-14 ஃபஸ்ட் ஹாஃப்லேயே. செகண்ட் ஹாஃபில் ஒரு வாட்டி தான் all out, 34-20. And as usual Kavya and Devasri, Gautami இவங்க மூணு பேர் தான் நிறைய ரைடு எடுத்தது. அவங்க சைடில் பார்த்தீங்கன்னா இமாச்சல் பிரதேஷில் நேஹான்றவங்களும் ஆரோஷின்னு ஒரு கேர்ள், இந்த ரெண்டு பேர் தான் நிறைய ரைடு எடுத்துகிட்டு இருந்தாங்க அவங்கக்கிட்ட. தமிழ்நாடும் திருப்பி ஒரு செல்ஃப் அவுட் ஆச்சு. ஏன் செல்ஃப் அவுட் ஆகுறீங்க, லாபம் எங்கே இருக்குன்னு தெரியலையா, ஏன் அவ்வளோ பின்னாடி போகிறாங்கன்னு தெரியல. கோச் ராஜா சார், அவருக்கு ஒரு நேற்று பர்த்டே, ஹாப்பி பர்த்டே ராஜா சார். அவர் இன்னும் கொஞ்சம் கவனிக்கணும், அதெல்லாம் அது தேவையில்லாதது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்லாம் கொடுக்கக்கூடாது. அண்ட் காவியா போனாங்களா, 4 டிஃபெண்டர் இருந்தாங்க, டேக்கிள் பண்ணிட்டாங்க. 4 பேர் தேவைப்பட்டுச்சு காவியாவை டேக்கிள் பண்ணுறதுக்கு. 13-7 அப்போது. அண்ட் நல்லா ட்ரை பண்ணாங்க, அப்பயும் ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க அவங்க, ஜஸ்ட் ஃபியூ சென்டிமீட்டர்ஸ் தான். அது பிரமாதமான என்ன super raid, multi point raid இருந்திருக்கும். Nevertheless and she tried her best. அப்பயும் ஒரு வாட்டி அவுட் ஆனாங்க. அப்புறம் திருப்பி சூப்பர் டேக்கிள் 3 பேர் இருந்தாங்க எதிர டிஃபென்ஸு. காவியா போனாங்க, 2 பேர் அவுட் பண்ணிட்டு வந்தாங்க. 21-13. லாஸ்ட் பிளேயர் வந்தாங்க, அவங்க டேக்கிள் பண்ணிட்டாங்க. நல்ல டெக்னிக் தான் அது. அவுட் பண்ணால் நான் 2 பேரும் மொத்தமாக தான் அவுட் பண்ணுவார், ரெஃப்ரியெல்லாம் சேர்த்து ஆடியன்ஸ் எல்லாம் சேர்த்துன்னா 5 வாட்டி சூப்பர் டேக்கிளில் ஃபெயில் தான் ஆகும். எதோ சொல்கிறேன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணல, இவங்க ஒரு பிளானோட தான் உள்ளே போகிறாங்க. டிஸ்கஷன் ஆகட்டும், கோச் கார்னரில் வந்து சொல்கிறதாகட்டும், நீட்டாக டீம் எஃபர்ட்னா இதுதான் டீம் எஃபர்ட். டீமாக ஜெயிக்கணும், டீமாக தோக்கணும்னு தான். டச் இது வரைக்கும் அன்பீட்டனாக வந்திருக்காங்க. இன்றைக்கி செமிஃபைனல் இருக்குது, ராஜஸ்தான் கூட நினைக்கிறேன். டஃப்பாக இருக்கும். 2-3 பேர் போட்டதுங்க, ரொம்ப டஃப்பாக இருக்குமே சார். பரவாயில்ல, டஃப்பாக இருந்து ஜெயிச்சுட்டு வந்தால் தான் you will feel very good. அது ஒன் சைடடாக எதுக்கு அது, நம்ம வாழ்க்கை 2 பேர் போனாலே போதும் ஜெயிச்சிருவாங்க, அப்படி இருக்கக்கூடாது. டஃப் ஃபைட்டு, பீகாருக்கு எதிராக டஃப் ஃபைட்டுக்கு வந்தாங்க. இமாச்சல் பிரதேஷ் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, ராஜஸ்தான் கண்டிப்பாக டஃப்பாக தான் இருக்கும். பார்ப்போம் இன்றைக்கி சாயங்காலம் அது. திருப்பி ரெண்டாவது ஆல் அவுட் அவங்க ஆகும்போது ஸ்கோர் 24-14 ஃபஸ்ட் ஹாஃப்லேயே. அப்புறம் க்ரீன் கார்டு கொடுத்துட்டாங்க தேவஸ்ரீ. எதுக்காக கொடுத்தாங்கன்னு தெரியல, உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஸ்கோர் அப்போ 24-15. அவரை கூப்பிட்டு க்ரீன் கார்டு கொடுத்தாங்க, நீ வச்சுக்கன்னு. எதுக்கு ஆர்கியூ பண்ணாங்கன்னு தெரியல. ஆஃப் டயத்தில் ஸ்கோர் 24-18, 6 பாயிண்ட் லீடு. ஸ்டார்டிங்லேருந்து அப்படி தான் இருந்தது. 8-3, 12-6, 13-7, 13-7, 15-10, 18-3, 21-3, பஸ் நம்பர் மாதிரி 21A, அது மாதிரி 24-14, 27-18, 27-19 இருந்தது. ஆஃப் டயத்தில் 24-18. செகண்ட் ஹாஃப்க்கு வந்துடுவாங்க. செகண்ட் ஹாஃபில் காவியா பிரமாதமாக போய் ஒரு சூப்பர் ரைடு எடுத்தாங்க. 3 பேர் அவுட் பண்ணிட்டு வந்தாங்க. 27-18 ஸ்கோரு. அப்புறம் திருப்பி அகைன் காவியா போய் ஒரு டச் பாயிண்ட் 13-19, 11 பாயிண்ட் லீடு. இதெல்லாம் அவங்க எங்கே கவர் பண்ண போகிறாங்க தெரியும். அதுக்கப்புறம் மேட்ரு ஆஃப் ஃபார்மாலிட்டிஸ் தான். ரொம்ப ஜாஸ்தி அக்ரஷனோ எஃபர்ட்டோ போடல, ஏன்னா இன்ஜுரி ஆகிடும். இன்னும் ராஜஸ்தானுக்கு எதிராக செமிஃபைனலாக வேறு இருக்குன்னு.
பொறுமையாக விளையாண்டாங்க. எல்லா மேட்சும் ஏ அப்படி பண்ணல. அவங்க எங்கே எனர்ஜி யூஸ் பண்ணணும், எங்கே எனர்ஜி யூஸ் பண்ணக்கூடாது, எங்கே அட்டாக் பண்ணணும், எங்கே அட்டாக் பண்ணக்கூடாது, எங்கே பொறுமை போகணும், எல்லாம் அவங்களுக்கு நல்லா அழகாக ட்ரெயின் பண்ணியிருக்காரு ராஜேஷ் சார். Well done. அப்புறம் சூப்பர் டேக்கிளில் போய் மூணாவது ஆல் அவுட். அவங்க ரெண்டு பேர் அவுட்டு ப்ளஸ் ரெண்டு ஆல் அவுட் பாயிண்ட்டு. 34-20, 14 பாயிண்ட் லீட் இருந்தது. லாஸ்ட்டு 4 மினிட்ஸ் வந்து ஸ்கோர் அப்போ 40-27. பொறுமையாக தான் விளையாடிட்டு இருந்தாங்க. இன்னும் அந்த டைம் வேஸ்ட் பண்ணலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. பார்ட் ஆஃப் the game தான். ஏன்னா 13 பாயிண்ட் லீடு வேறு இருந்ததுல்ல. அண்ட் காவியா அவங்க டிஃபென்ஸ் ஸ்கில்லும் காமிச்சாங்க. பேசிக்கலி அவங்க டிஃபெண்டர் நிறைய நம்ம ஃபேன்ஸே போட்டிருந்தீங்க. ரைடர் இல்லாதனால தான் சார் இவங்களை அமிச்சாங்க ரைடுன்னு. But she's an allrounder. அவங்க சிஸ்டர் மாதிரியே ஒரு டை ஹோல்டு ஒன்று பண்ணாங்க கடைசியாக, டிஃபென்ஸ் ஸ்கில்ல காமிச்சாங்க. ரொம்ப நல்லா இருந்தது அவங்க அவுட் பண்ணதை. அப்புறம் அவங்களுக்கு நேஹா நம்பர் 1 ஹிமாச்சல் பிரதேஷுக்கு ஜெர்சி நம்பர் 1, ஆருஷி அவங்க ஒரு ரைடர் ஜெர்சி நம்பர் 9. இவங்க ரெண்டு பேர் தான் மெஜாரிட்டி ஆஃப் the ride எடுத்தாங்க. பட் பாக்கி 7 5 பேர் சரியில்லையா, எப்படி எங்கேருந்து ஜெயிக்க முடியும்? செல்ஃப் அவுட்டை மட்டும் கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணோம் தமிழ்நாடு டீமு. அண்ட் ஃபஸ்ட் ஹாஃபில் ரெண்டு ஆல் அவுட் ஆடினப்பே மேட்ச் ஆல்மோஸ்ட் முடிஞ்சது தான். Himachal Pradesh out of the டோர்னமெண்ட்டுன்னு. Well played Kavya, Devasri, Gautami ஆகட்டும், டிஃபென்ஸில் விளையாண்ட அத்தனை பேர் ஆகட்டும், பிருந்தா ஆகட்டும், எல்லாம் பிரமாதமாக விளையாண்டாங்க. ஃபைனலாக ஸ்கோர் முடியும் போது 45-31 நினைக்கிறேன். 31ஆ 30ஆ சரியாக தெரில, நீங்களே சொல்லுங்கள். ரைட், இதுதான் இன்றைக்கி செமிஃபைனல் முக்கியமான மேட்ச்சு. சரியான கவரேஜில் எங்கேயுமே இந்த நியூஸ் பேப்பரும் கவர் பண்ணல. ஏனோ தானே விட்டா ஜெயிச்சா மட்டும் எல்லாம் குடுகுடுன்னு கேமரா தூக்கிட்டு ஓடினாங்க. கோல்டு மெடல் வாங்கிட்டு வந்தோன்னே கார்த்திகா ஜெயிச்சு அதெல்லாம் கரெக்டு பண்ணது. அதுக்கப்புறம் ஒருத்தரும் கவர் பண்ணல. I don't know அது ஏன் செலக்டிவாக இருக்காங்கன்னு தெரியல. ஒன்றும் கவர் பண்ணால் எல்லாத்தையும் கவர் பண்ணுங்க, இல்லை பண்ணாதாங்க. எங்கேயுமே இல்லை. அதுக்காக சொல்கிறேன் நான். இதோட இது அந்த கஜானந்த் மட்டும் வீடியோ போடலன்னா எனக்கு கூட இதெல்லாம் தெரிஞ்சிருக்காது. ரெண்டு ஹிந்தி சேனல் மட்டும்தான் அந்த வீடியோ காமிச்சிட்டு இருந்தாங்க அது லைவை. They did a good job, very good Gajanand சாப். அப்புறம் இன்னொரு சேனல் இருந்தது. எனிவே இப்போதைக்கு இதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? செமிஃபைனலில் ஜெயிப்போமா? அது உங்களுக்கு கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறி பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.